யாராவது இருக்கீங்களா? கூட வன்னி ஒருத்தர் கூட லைவ்ல இல்லை. வன்னி வன்னி ஒருத்தர் கூட லைவ்ல இல்லை. ஒரு பர்சன் கூட வரல.
நான் எல்லா இடத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு புரி.
பாப்பா இப்ப எவ்வளோ ஹைட் இருக்காங்கன்னு பார்ப்போம். குடுமா குடுங்க.
ஏன் இங்க வைக்க வேணாம், இங்க போய்.
விடு கீழே.
ஏய், இப்படி வைக்கக்கூடாது.
ஓ பாப்பா நூத்தி ஏழு சென்டிமீட்டர் ஹைட்டா இருக்கிற பாப்பா.
ஏ இப்ப
யார் பண்ண யாரோ வர சொல்லு பாப்பா.
எல்லாரும் வாங்க.
லைவ்ல யார் இருக்கீங்கள்?
ஆமா,
ஓட்டப்பள்ளி.
நீங்க பல்லு புள்ளி.
ஏன் பாப்பா யாருமே இல்லை? ஒரு நிமிஷம் ஆச்சு லைவ் போட்டு.
ஆமா, நீ
அத்தை பரமேஸ் அத்தை இருப்பாங்களே.
அவங்க இல்ல இருக்காங்களா? ஆ?
ம் அப்படிலாம் பண்ணாத.
ஈ, ஊ, ஏ.
நிறைய பேர் இதை பார்க்குறாங்க. அவங்க மிஸ் எல்லாம் கூட பார்த்துட்டு இருக்காங்க தெரியுமா? இங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
எங்கிட்டு மேலையா?
ம் ஆமா கையெடு.
இங்கேயா?
ஏன் விடுற?
மா, இதை வச்சு நான் ஜம்ப் பண்றேன் பாரு.
பாப்பா யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்க. அப்படியா?
இங்க ஆறு.
யாரும் தெரியல, மெசேஜ் பண்ணாதான் தெரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
நீங்க
அதானே உக்காந்துக்க, நல்லா உட்கார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க இருக்கீங்க? நீங்க உங்க வீட்டில் இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இது சர்ப்ரைஸ் பண்ணுங்க, பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye guys.
பாயா? அவ்வளோதானே பேசணும். ஏதாவது ம் ஏதாவது டிப்ஸ் கொடுங்க. உங்களுக்கு டிப்ஸ்னா என்ன பண்ணுறது? Hi saved your channel, add at least one video.
அம்மா, நீ அப்புறமா சொல்லுவேன், நான் அப்புறமா சொல்லுவேம்மா.
நாலு பேர் இருக்காங்க.
நாலு பேரும் மேம் ஒருத்தவங்க.
ம் மேம் இருக்காங்களான்னு கேட்போமா?
மேம் இருக்கிறீங்களா?
ஹாய் புஜி. பாப்பா யாரோ உன்னை புஜி சொல்றாங்க. ஹாய் புஜி.
விஜய் பாய். இன்னைக்கு நான் உங்க வீடியோல வந்திருக்கேன் புதுசா.
ம் ஆட்டாத கேமரா ஆட்டக்கூடாது.
நீங்க நான் உங்க ஸ்கூல்ல புதுசா வந்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா இது டெஸ்ட் பண்ணிருக்கேன், நாங்க வச்சிருக்கோம்.
இல்ல இல்ல, பாப்பா வந்து அவங்களோட ஹைட் என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு இதை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா, எங்க வேலையில இருந்துச்சு எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன்.
ம்
உங்க வீடியோல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் கைஸ்.
தெல்லி ஓ சோ கியூட்டி தெல்லி தெல்லி.
ஆஷ் பாய் கைஸ்.
அவங்க லாங்குவேஜ் புரியலையே. நீ பேசுறது அவங்களுக்கு புரியல. சாப்பிட்டீங்களான்னு கேட்கணும்.
Starting this and in your village,
இல்ல, இப்படிலாம் தள்ளக்கூடாது வரணும்.
house,
அப்படிலாம் வாய் வைக்கக்கூடாது. வாய் செல்லும் சூப்பர் அம்மா, சூப்பர் அம்மா.
இல்ல நான் இங்கிலீஷ் சொல்லுறேன்.
ஆ ஏபிசிடி ABCD தெரியுமான்னு கேளு எல்லாருக்கும்.
I case ஏபிசிடி எல்லாம் தெரியுமா? நான் சொல்லி கொடுக்குவா?
ம் ஒரு சுட்டி டெரட்டிக்காக ஓ my God, எங்களுக்கு என்ன லாங்குவேஜ் எங்களுக்கு புரியலையே.
ஏ பி சி.
ஹிந்தி எல்லாம் தெரியல. I don't know Hindi only.
எனக்கு Tamil
Yeah, Tamil and English we know. Tamil and English.
Tamil.
Suresh Kumar ஒன்று ஹாய் செல்லம் சொல்லியிருக்காங்க.
ஆ செல்லும்.
ஹாய் செல்லம்.
சரி, நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன்.
Which class பாப்பா? நீ கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்றல, என்ன கிளாஸ் எடுக்கிறேன்னு கேட்குறேன்.
சரண் நானு சரண் மிஸ்ட்ரி ஸ்கூல்
இல்ல இல்ல, என்ன கிளாஸ்?
ஷீஷ் கேஷ்.
யூகேஜி.
இல்ல, ஏ கிளாஸ்ங்க.
ம்
உங்களுக்கு வந்து
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது ஆச்சு. எல்லாரும் சாப்பிட்டாங்களான்னு கேட்கணும்.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையே? சாப்பாடு கொடுக்குவா? வேணாம். சரி, உங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டு பார்க்கலாம். பாய்.
சாப்பிட்டு பார்க்கலாமா? ஆஹ் அம்மா சூப்பர் அம்மா, thank you.
Thank you case.
Chandi Chandi போகு, சண்டி போகு, அந்த அங்கிள் நேம் சண்டி போகுன்னு சொல்லு. ஹாய் சண்டி போகு அங்கிள் அப்படி சொல்லணும்.
இல்லை, நான் இப்போ ஒரு உங்களுக்கெல்லாம் ஒரு க இல்லை, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன்.
ம் சரி, ஒரு பாட்டு பாடிடு. ம் ம்
ஒரு காட்டுக்குள்ள ஒரு புலி இருந்துச்சா. அங்க புலி நிறைய பேரை கடிச்சிட்டு இருந்துச்சா.
ம்
அப்ப அங்க ஒரு நடுத்து வந்தானா, அவன் தான் அவங்க புலிய செத்து வைக்குவானா.
மறுபடியும் அங்க புள்ளி அடிச்சுட்டோமா, கடிச்சு ஓநாய் இருந்துச்சா.
ம்
ஓநாய அப்படியே துப்பாக்கி வச்சு உடச்சிட்டானா.
ம்
அப்புறம் அவங்க ஓநாய் தண்ணியில பட்டுச்சா. அப்ப அவங்க மீன் எடுத்துட்டு அம்மா கிட்ட போய் கொடுத்துச்சான்.
ம் ம்
மூட்டு பார்த்துச்சா அவங்க அவனைய, அவங்க புள்ளிய.
ம் ம்
அவங்க புள்ளி அவங்களைய கடிச்சிடுச்சான்.
ம் ம்
அவ அங்க நடு நடுத்தோம் ஆற துப்பாக்கியை வச்சு
ம் ம் ஷூட் பண்ணிருச்சு.
சூஸ் பண்ணிட்டாங்களாம்.
ம்
அப்புறம் அவங்க ஓனாய அவங்க குழந்தைக்கு மேலே படுத்துட்டாங்களாம்.
ம் ம்
அப்புறம் மயக்க போட்டாங்களாம். அப்புறம் அமெரிக்காலலாம் எங்க எங்க செயலியும் ஆதாரம் செய்ய வேண்டும்.
டின்னர் சேசாவா? டின்னர் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறீங்களா? சாப்பிட்டோம். கியூட்டா சொல்றீங்க குட்டிமா. கார்த்தி ஸ்ரீனிவாசன் ஒரு அங்கிள் வந்து நீங்க கியூட்டா சொல்றீங்கன்னு சொல்றாங்க. Thank you சொல்லு.
Thank you great.
Thank you uncle அப்படி சொல்லுங்க.
Thank you
Thank you Karthi uncle.
thank you Karthini uncle.
Karthi.
Karthi uncle.
ம் Okay. Dinner இன்னும் இல்லை, இனிமேதான். சமையல்லாம் முடிஞ்சுது.
நீங்க தூங்கிட்டு வாங்க, எழுதிட்டு வாங்க, என்ன வேணுமோ பண்ணிட்டு வாங்க.
உனக்கு ஹோம்ஒர்க் எவ்வளோ இருக்கு? ஹோம்ஒர்க் இருக்குல்ல? அவங்களுக்கெல்லாம் ஹோம்ஒர்க் இருக்கா? I am Telugu. Yeah I know, but ஆனா we are
இருமா, நான் அம்மா நான் இங்கிலீஷ் சொல்லிக்கிறேன்.
ம் ம்
இங்கிலீஷ் வில்லேஜ்
இல்லை, we know Tamil and இங்கிலீஷ்னு சொல்லணும்.
Tamil new village cow எஸ்பரே ஒரு கவு எஸ்பே.
நீ என்னம்மா புது லாங்குவேஜ் பேசுற?
ஆமா.
எனக்கே புரியல, கம்முன்னு. No words, very lovely. Thank you Sakthivel பெரிய முத்தோட் sir, thank you so much. நீங்க என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
உங்களானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, நீங்க என்ன கிளாஸ் படிக்கிறீங்கன்னு சொல்லிருங்க. யூகேஜி.
நான் ஊகேச்சிங்க.
நீங்க?
நீங்க தமிழா? சரி,
தமிழ் தான் அவங்க, அதான் தமிழ்ல தான் கேக்குறாங்க.
தமிழ்ல கேக்குறீங்க, நாங்க இங்கிலீஷ்ல கேக்குறோம்.
ஆ, நீ நீ நிறைய லாங்குவேஜ் பேசுறமா, எனக்கே புரிய மாட்டேங்குது லாங்குவேஜ். ம் நீங்க என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
உங்க கண்ணுல ஏதாச்சும் புழு இருந்துச்சுன்னா அதை எடுக்க முயற்சி பண்ணுவீங்க.
அவங்க தமிழ் தானாமா.
சரி, உங்க மூஞ்சில உங்க கண் இல்ல, நான் தமிழ்ல நான் அவங்க அவங்க உடம்புல ஏதாச்சும் போயிடுச்சான்னு கேட்க போறேன்.
ஆ, இல்ல அவங்க சாப்பிட்டாங்களான்னு கேக்கு. ம் சரி, அவங்க இன்னொருத்தவங்களும் யூகேஜி தானாமா.
இரு இரு.
ம் பாட்டு பாடுங்க. வே- ஒரு நல்ல பாட்டை பாடு.
ஐயோ பஞ்சு தாயா ஜோந்தால படுத்து கொள்ளவும் மறந்து சாஞ்சு வட்டமா இருக்கியே, வத்தர பத்தல மூஞ்சி காஞ்ச மரர போல இருக்கிறே காஞ்சு மடிச்சிருக்கிற நீ நீ நீல போஞ்சு ஆஞ்சு நீ நீல போஞ்சு ஆஞ்சு.
ஆ சூப்பர். வேற என்ன பாட்டு உனக்கு பிடிக்கும்? விஜய் அங்கிள் பாட்டு பாடுமா?
காத்து மேல
ம், இதான் விஜய் அங்கிள் பாட்டா? ஆ சரி, பாடு பாடு.
இங்க பார்த்துட்டு
ம், அப்பா த்ரோட் எல்லாம் சொல்லிக்கோங்க.
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல இல்ல, காத்து சைடுல, காத்து ரைட்ல, வீட்டு மேல கத்தக்கு கத்தும் மன்னத்தைக்கு செல்லப்பட்ட குப்பம் மேடுமா மேடுமா அஸ்கல புரியாணி அஸ்கல படியாணி மேல கைத்து கைக்குமா போலீஸ் மாமா கஞ்சா.
ஆ, காத்து சைட்ல காத்து. ஆ சரி. மேடுமா. அப்புறம் உனக்கு பிடிச்ச இன்னொரு பாட்டு பாடு, ரொம்ப பிடிச்ச பாட்டு. விஜய் அங்கிள் பாட்டு பாடு. சத்தம் பத்து. ஆ ம் பாட்டு பாட்டி ஒண்ணு.
சத்தோ பத் இல்ல சத்
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அதானே வரும். பாட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா அதிரடி கிளப்பட்டுமா, அப்படிதானே வரும்.
இல்ல அப்புறம் திறக்கட்டுமா மாட்டட்டுமா தர
ஆ பாடு. ஆ ஸ்டார் ஃபர்ஸ்ட்ல இருந்து பாடு. ம் ம் பாடு. பாட்டி ஒண்ணு தொடங்கட்டும்
மாட்டிக்கிட்டுமா தொர நானே சொல்ல மாட்டிக்கிட்டுன்னு தொரக்குமா மைக்கு தரை திறக்கட்டுமா சாப்பிட திறக்கட்டுமா மைக்கு தறி இருக்கட்டுமா இது சத்தோ பத்தா செல்விசல் போரே பத்தோ பத்தா செல்விசல் போரே இது இருசா எப்பசன முடி முடல கம்பந்தண்ணி காத்து முடல நம்ப நன்றி வந்து எப்பத்தண்ணி சத்தோ பத்தா தவிசல் போரே பத்தோ பத்தா சர்விசல் போரே.
அதிரடி. ம் சத்தம் ஆ இது பத்தாது விசில் போடு. சூப்பர். பாடு பாடு பாடு.
என் நம்பி என்னவா விசலாரே.
விசில் போடு. என்னடா புதுசா இருக்குது. உங்க நேம் சொல்லிடுங்க. எஸ்கே
எஸ்கே வர்ணிகா.
எஸ்கே வர்ணிகா.
எஸ்கே வர்ணிகா.
ஐயோ எல்லாம் பயந்துருவாங்க. அவ்வளோ பக்கத்துலலாம் கொண்டு போக கூடாது, எல்லாம் பயந்துருவாங்க. சரியா? சரி ஓகே. பல்லாண்டு வாழ்க அம்மா. Thank you so much Ganapathi Ganapathi.
சரி, உங்களுக்கு ஒரு விளையாட்டு காமிக்கிறேன்.
அப்படி பின்னாடி வச்சுன்னா தெரியாது.
இருங்க இருங்க, இது இருக்கு. அம்மாவுக்கு வெயிட் பண்ணலாம். அம்மாக்கு
சரி, உங்க ஸ்கூல்ல உனக்கு பிடிச்ச ரைம்ஸ் சொல்லுங்க.
Mummy and daddy, I love you. Come to me. I when I call you. Mummy and daddy, I love you.
Super, செம்மையா பாடுறீங்க.
இப்ப காப காப மெம்மை சு வெட்டை தம்பை ஆஃபாஸ்டோ ஆஃபாஸ்டோ மஸ்குலே டிஸ் this down this down.
நீங்க எங்க இருந்து பேசுறீங்கன்னு கேக்குறாங்க. நம்ம கரூர்.
நாங்க கரூர்.
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சொல்லு.
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் புதுசா இல்லை நான் புதுசா வந்திருக்கேன்.
லைக் போடுங்க. ஆ. ம்.
உங்க வீடியோல வந்துட்டா வர வேணாமான்னு கேளுங்க.
ம்.
இல்லைன்னா வரேன். நீங்க வர வ- கூப்பிட்டீங்கன்னா நான் உங்க ஊ-
ஆனா நீ பேசுறது யாருக்குமே புரியாதுன்னு நினைக்கிறேன் வர்ணி.
இல்லை நீங்க
ஆ. நீ நின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பேசணும். அவங்களுக்கு நீ பேசுறதே புரியாதுல்ல. தெளிவா சொல்லுங்க, தெளிவா பேசுங்க. என்ன பண்ற? ம்.
இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு பாட்டு சொல்றேன்.
ம்.
அங்க பாட்டு நல்லா இருக்கான்னு நீங்க சொல்லுங்க.
ம். ஓகே. ம்.
இது இருசா ஏப்பா அங்க பாட்டு இல்லைங்க, அது புது பாட்டுங்க.
வேற பாட்டு பாடுங்க. ம்.
கண்ணும் மையும் சாந்தனதே, அண்ணும் மாதல இருக்குதே, நீங்க புடிச்சா லைக் பண்ணுங்க.
ஓகே, பரவாயில்ல. வர்ணிகா வந்து இந்த அளவுக்கு இவ்வளவு தூரம் பேசுறாங்கன்னு I can't expect. ஆ, யார் நீ?
ஐயோ பஞ்சு மூட்டை, நான் டான்ஸ் ஆடி காட்டுவா?
ஆஹா, டான்ஸ் எல்லாம் அப்புறமேட்டு ஆடிக்கலாம்.
இது பாருங்க.
நீங்க ஏதாவது video போட்டிரு டான்ஸ் ஆடி video போட்டிருக்கீங்க தானே? ஆ, அதெல்லாம் பார்க்க சொல்லிருங்க எல்லாரையும்.
ம்
பாருங்க எல்லா video.
எல்லாரும் உங்க நிறைய video பாருங்க, உங்களுக்கு அமைச்சிருக்கோம்.
எங்க video எல்லாம்
வேணான்னா எங்கிட்ட கொடுத்துருங்க. நான் வே- நாங்க வேற வேற video போட்டு தரோம், நீங்க பாருங்க.
ஏ, சொல்லு. உன்னோட video எல்லாமே காமெடி காமெடியா இருக்கும்ல வர்ணி?
பாய் கேஸ்.
காமெடியா இருக்கும்.
எங்க எங்க இது எங்க வீடியோலாம் காமெடியா இருக்கும்.
எங்க video எல்லாம் காமெடியா இருக்கும். ம்.
காமெடியா இருந்துச்சுன்னா லைக்கா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் கேர்ள்ஸ்.
சரி, ஓகே. எல்லாருமே போய் சாப்பிட்டு தூங்குங்க தூங்குங்க.
தூங்குறாங்க இல்ல தூங்குங்க பெட்ரூம்ல.
ம். அம்மு நல்லா படிக்கணும் சுவாமி, உன்னை நல்லா படிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி சரிங்க மாமா சொல்லி நல்லா படிக்கிறேன்னு சொல்லி.
சரிங்க மாமா.
நீ இப்ப ஃபர்ஸ்ட் மார்க் தானே எடுத்த? சொல்லிடுறேன்.
நான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தேன்.
ம்.
நான் நினைச்சேன் இல்லை, நான் பெரிய பிள்ளையா இருந்தப்ப ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க போயிருந்தேன்.
ஓ கிரேடு, ஓ கிரேட்.
அப்போ ஒரு லாரி அம்மா இடிச்சிடுச்சு. ஒரு லாரி அம்மா இடிச்சிடுச்சு. அப்ப அம்மா இல்லை இருமா, அம்மா காலேஜ் போயிட்டு இருந்தாங்க.
மகேஷ் மாமா ஹாய்ன்னு சொல்லுங்க. இரு இரு, இது மட்டும் சொல்லு. ம்.
அப்ப நீ வெளியில வந்தீங்கன்னா நான் சொல்லுவாங்க, உள்ள போ.
சரி, ம- மகேஷ் மாமா ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை சொல்லிடு.
ஹாய். நான் இல்ல ஹாய், நான் இன்னைக்கு கரூர்ல இருக்கேன்.
ஹாய் ஹாய் மகேஷ் மாமா அப்படி சொல்லு. ம் ம்
அப்பா, நான் இன்னைக்கு கரூர்ல இருக்கேன். எங்க அப்பா வேலை கரூர்ல பண்ணிட்டு இருந்தாரு. அதனால கரூர்ல இருந்து கூப்பிட்டு வந்துட்டோம். நாங்க தேனி வச்சு தேனி தேனிக்கு போவோம். அப்புறம் பார்சல் ஊருக்கு போவோம். எங்க வேணாலும் போய்க்குவோம்.
அங்கெல்லாம் அங்கெல்லாம் நம்ம அப்பத்தா இருக்காங்க.
ஐஸ்கிரீமா
ஆ, ஊர்ல அப்பத்தா இருக்காங்க தான். ம்.
அப்பத்தா இருக்காங்க, தம்பி இருக்கான், அக்கா இருக்காங்க.
லீவ் விட்டுட்டாங்க, பார்க்க போகணும்.
இல்ல அக்கா இருக்காங்க, அண்ணா இருக்காங்க.
ஆ.
அவங்க எல்லாரும் என் ஃப்ரெண்டு தான். அவங்க எல்லாரும் என் கூட விளாடுவாங்க. என்ன வேணுமோ பண்ணிக்கோங்க.
ஸோ நீங்களும் எங்க ஃப்ரெண்டு தான். ஆ, சொல்லிருங்க.
நீங்களும் எங்க ஃப்ரெண்டு தான். நீங்க விளா உங்களுக்கு இப்போ ஒரு கதை சொல்றேன். ஒரு காட்டு இல்ல ஒரு காட்டுக்குள்ள ஒரு புலி இருந்துச்சா.
போதுமா, குட் நைட் சொல்லிடுறேன்.
அங்க புலி எப்ப பார்த்தாலும் எதை வேணாலும் சாப்பிட்டுக்கோ. ஒரு நாள் ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்களாம். அப்ப அங்க புலி எனக்கு மீன் கொடுங்களேன்னு கேட்டுச்சா. அப்ப அப்ப மீன் பிடிச்சி பிடிச்சி எடுத்து கொடுத்தாங்களாம்.
இருவரும் மாறி மாறி.
அப்புறம் மறுபடியும் இன்னொரு மீனையும் எடுத்து கொடுத்தாங்களாம்.
ம். ஓகே ஓகே, நம்ம வந்து குட் நைட் சொல்லு. நாளைக்கு இந்த கதையை கண்டினியூ பண்றோம்னு சொல்லிடு. நாளைக்கு கதையை கண்டினியூ பண்றோம், எல்லாரும் வந்து நாளைக்கு லைவ் வந்துருங்க அப்படி சொல்லிருங்க.
நாளைக்கு இங்க கடையை வந்து நாளைக்கு எல்லாரும் லைன்ல வந்துருங்க.
Okay, good night.
Good night.
Leave கொடுத்துடலாமா? எல்லாரும் போய் சாப்பிட்டு தூங்குங்க சொல்லிருங்க.
உறக்கத்தாயா.